நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்கள் இது. ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இந்த பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி எப்போவுமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடத்திலே இருக்கிற மாதிரியும் பரிதாபத்துக்குரியவங்களாகவும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சில சங்கடங்கள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி ஏழரை சனி, ஜென்மகேது இந்த மாதிரியான சில விஷயங்கள் போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகியிருக்காங்க. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்தில் பாதி அளவு கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு அர்த்தாஷ்டம சனி இப்போ நடந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானாதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால் உங்களுக்கு எல்லாவித சுப பலனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதியும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இது வந்து உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தும். குரு மங்கள யோகம் வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரியான சுப விஷயங்கள் எது வேணாலும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் இருப்பார். செப்டம்பர் வந்ததுன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி வந்து எட்டில் மறைஞ்சிருவார். அதுக்குள்ளார நீங்கள் ஏதாவது வந்து சுப விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கார் வாங்கணும், வீடு கட்டணும், வீடுக்கு கடைக்கால் போடணும், ஏதோ ஒரு சுப விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த டைமுக்குள்ளே நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கும். அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால நாலாம் இடத்துலேயே சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு இன்வைசிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது கொஞ்சம் சரி வராது. அதே மாதிரி அம்மாவுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதனால் அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது. ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்தாலும் அம்மாவுடைய அமைப்புக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் பண்ணிக்கிட்டாலும் அது சரியாகிறதுக்கான சான்ஸ் இருக்கும் அப்படின்றதும். பஞ்சமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உட்காந்துருக்காரு. எதையுமே கொஞ்சம் பெருசுப்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருப்ப இருப்பார். ராகு பகவான் கெடுதலை தான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தான அமைப்பில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும் அப்படின்றது ஒரு. ஏன்னா குருவும் பார்வை இருக்காங்க, பஞ்சமத்தில் ராகுவும் உட்கார்ந்துருக்கிறதுனால குழந்தை பேருக்கான அமைப்பு நல்லாயிருக்கும். குழந்தைகளான கூடிய படிப்பு விஷயங்கள், அதுவும் மருத்துவ படிப்புக்கான விஷயங்கள் எல்லாமே சூப்பராக வரும். மருத்துவம் சார்ந்த, மெடிக்கல் சார்ந்த எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நல்ல ஹைலைட்டாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் அதை வந்து சரி பண்ணக்கூடிய அமைப்பும் ராகு பகவான் கொடுப்பாரு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி இன்னமும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியவே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மாத வருமானம், தின வருமானம், வாடகை பணம் விஷயங்கள், ஏதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி பதினொன்றில் கேது பகவான் இருக்கார். ஆன்மீக பயணங்கள், சுற்றுலாக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சங்கடம் அப்படின்னாக்கா சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கான சான்ஸ் வரும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால. அப்போ தொழில் இன்வைசிங் பண்ணுறதும் உடல் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கறதும் இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
உங்களுக்கு நட்பு, உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமான சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் திக்பலத்தோட சூப்பராக உட்காந்துருக்காரு. அப்போ பத்தில் திக்பல அமைப்போட சனி சூரிய பகவானும் உட்காந்துருக்காரு. இன்வைசிங் இதில் வந்து சனி பகவானும் உட்காந்துருக்காரு. நாங்கள் இதை செய்கிறதா இதை செய்கிறதா அப்படின்ற ஒரு குழப்ப அமைப்பு வரும். இன்வேசிங்கை கம்மி பண்ணக்கூடிய அமைப்பில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில் விஷயங்கள், இன்வேசிங் இல்லாத சில விஷயங்கள், தொழில் விஷயங்கள் எது வேணாலுமே உங்களுக்கு சூரிய பகவான் ஹைலைட்டாக எடுத்து கொடுப்பாரு. அவர் தான் உங்களுக்கு வந்து மாத வருமானத்தையும் தின வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். அதுவும் திக்பலத்தோடு இருக்கார். அதனால் இந்த மாதத்தில் ஃபுல்லாக உங்களுக்கு அதுலேயே தான், அதாவது அந்த திக்பலத்திலே உட்காந்து உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கறதுனால அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து முன்னேறிக்கணும். இந்த ஆவணி மாத பலன் வந்து யாருக்கு எப்படி வந்திருக்கோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான பலனாக கொடுப்பாரு. அதை பயன்படுத்தி முன்னேறிக்கோங்க. சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், மற்ற விஷயங்கள் எல்லாமே செஞ்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளோட ஆரோக்கியத்தையும் கவனமாக பாருங்கள். படிப்பு விஷயத்தையும் சூப்பராக வந்துடுவாங்க. எல்லா விஷயங்களும் நல்லா அமைப்பாகவே இருக்குது. சில பேருக்கு எனக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் இது சரி வரலையே, எனக்கு இது நடக்கவே இல்லையே அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து அது மாறுபடும். அப்படி ஏதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு மாறுபடுது, இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.